இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு PL Shanmuga Thevar அவர்கள் ராமர் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் செவரக்கோட்டை வில்லுகாப்புலி கருப்பர் குழு வீரர்கள். விஸ்வநாத் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாகவும் கே ஆதி அவர்களும் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள். 15+5 கடைசி 5 நிமிடம் கால் முட்டி கொள்ளலாம். ஆமா, விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. மாலை மரியாதை முடிஞ்சா அப்பா சண்முகப்பா ரெடியா? மாடு வர்றாங்களாமா? சிவரக்கோட்டை மாடு வர்றாங்க. வந்திருக்கின்ற மாடுபிடி வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்து கொள்ளுங்க. மாடு வர்றாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி
மேலோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் சவரக்கோட்டை வில்லுகாப்புலி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடர் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது காளையா, திருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு காளையர்களா, பலவெளி ஊட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழவீடு DL Shanmugathevar அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா,
துடல் மேனியா கருமை நிற நாயகனா,
ஐயன் பலத்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்து 108 டிரைவர் யாரும் கொண்டு வாங்கன்னா வந்துட்டு போயிருங்க.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு கொண்டு இயங்கும்,
நரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற ஆட்டங்கள் புதிதல்ல.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அழைப்பை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள 108 டிரைவர் பஸ் சைடு அன்பு சகோதரன் மடையக்கருப்பு அவர்களையும், தமராக்கி நாளூர் நாடு தமராக்கியை சேர்ந்த அருமை மாமா பாண்டி அவர்களையும் விழாமடைக்கிறமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு PL Shanmuga தேவரவரது ராமர் காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் சபரக்கோட்டை வில்லுக்காப்புள்ளி கருப்பர்குல வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடர் வேணியா, ஐயன் பலத்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்க,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
அப்போ இதற்கு அடுத்தபடியாக BSK தன்மான படை சசி வளர்ப்பு தம்பி சார்பாக பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவரது இறைவியன் காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK Navani நண்பர்கள். அப்போ மெடிக்கல் செக் வந்துருங்க. பையூர் NNK Navani நண்பர்கள்.
பையூர் NNK Navani நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடை மேனியா, ஐயன் பிழைத்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட ரத்தமில்ல ஆட்டம் வீரர்களே மாட்டின் உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு PL Shanmuga Thevar அவரது ராமர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் சவரக்கோட்டை வில்லுகாப்புள்ளி கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடர் மேனியா, ஐயன் பள்ளத்த காலையா,
ஐயா தந்த வீரமா, கருமை நிற நாயகனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டுடர் மேனியா,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. வட்டம் போட்ட களத்தில் திட்டம் போட்டு அழகாய் ஆடும் அசுரனே, வீசும் காற்று உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வேகத்தில் தெரிய. கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களின் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
எங்க அமைதியா இருக்க, ஜோர சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக BSK தன்மான படை சசி வளர்ப்பு தம்பிகள் சார்பாக வட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவரது இரவியன் காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK Navani நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு Vadi vasal வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக காளிப்பட்டி நொண்டி சமயன் துணையோடு சங்கன் கோனார் அவரது காலை. நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் குழிப்பிறை இன்ஜினியர் பாண்டியராஜன் அவரது காரி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக காளிப்பட்டி நொண்டி சமயன் துணையோடு சங்கன் கோனார் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தென்னிலை நாடு ஸ்ரீ கள்ளிக்குடி கருப்பசாமி சங்கத்திடல் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு.
காளையும் சிறந்த காளை. நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா, மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா, அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த இலுப்பக்குடி மண்ணிலே காலையும் சில்லு சில்லுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
9 வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக GSK தன்மானப்படை சசி வளர்ப்பு தம்பிகள் சார்பாக பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவரது இரவியன் காலை.
செல்லு அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் அருகாமையில் இருக்கின்ற பையூர் NNK Navani நினைவு கொள்கிறார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் குளிப்பிறை இன்ஜினியர் பாண்டியன் ராஜன் அவரது காரிக்காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு வாசுகி அம்மன் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள். அப்பு மெடிக்கல் ஷாப் வந்துருங்க. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
விழாவை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்துள்ள செல்லூர் அணியினருக்கு பொன்னாடை பற்றி போலாரம் சுட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க போல அமைதியா இருக்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அந்த கைதட்டிய 4 பேத்துக்கு மட்டும் நன்றி. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றது, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு PL Shanmuga Thevar அவரது ராமர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு சிறப்பான காலையா, ஒரு காலையா, 9 வீரர்களா,
சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, இன்றைய வீரம் அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு, 9 கல்லூரி மாணவர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், மாடுபிடி வீரர்கள் வந்திருந்தா வருகை பதிவு செய்து கொள்ளுங்க.
கை தட்டுங்க.
மாடுபிடி வீரர்கள் வந்திருந்தா வருகை பதிவு செய்து கொள்ளுங்க. டைம் இல்ல.
இதற்கு அடுத்தபடியாக PSK தன்மானப்படை சசி வளர்ப்பு தம்பிகள் சார்பாக பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவரது இரவியன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK Navani நண்பர்கள். அப்ப மெடிக்கல் ஷாப்புக்கு வந்துருங்க. பையூர் NNK Navani நண்பர்கள் மெடிக்கல் ஷாப்புக்கு வந்துருங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு PL Shanmuga Thevar அவரது ராமர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் சவரக்கோட்டை வில்லுகாப்புலி கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களா?
கட்டுடர் வேணியா, ஐயன் வெள்ளத்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா? ஐயாதந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட, சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து ஏங்க, நரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மாரட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டான். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட், கடைசி 5 நிமிடம்.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்துள்ள மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது புதுக்கோட்டை மாவட்டமா
நாளைய வரலாறு. சிவகங்கை மாவட்டமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாவட்டம் மேலப்பனையூர் கீழ வீட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
செவரகோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
மேலப்பனையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
9 வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட், கடைசி 4 நிமிடம்.
எங்க அப்பெல்லாம் அமைதியா இருக்க ஜோர சிறிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
எங்க பார்த்திருக்க பெண்கள் கொலையிட்டால் ஆண்கள் கைத்தட்டு சீட்டிடுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா, 9 வீரர்களா?
கட்டுடர் வேணியா, கருணீர நாயகனா,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரர் வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு காளையர்களா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். அரட்டாவட்டியை சேர்ந்த இளமநாயகம்மன் குழு வீரர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடர் வேணியா, ஐயன் வெள்ளத்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா, வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ஆண்கள் சீட்டி எடுத்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
எங்க வாத்துருவோம் ஓட்டினா இதுலையா ஓட்டி.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப SK கருப்பர் குழு அணி தலைவர் வந்துட்டு போங்க. SK கருப்பர் குழு அணி தலைவர் வந்துட்டு போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அப்போ
வரலாற்றை பதிக்க போது உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக PSK தன்மானப்படை சசி வளர்ப்பு தம்பிகள் சார்பாக பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவர் இரவியன் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK Navani நண்பர்கள். அப்போ மெடிக்கல் ஷாப் வந்துட்டீங்களா?
பையூர் NNK Navani நண்பர்கள் மெடிக்கல் செக்கப்புக்கு வந்திருக்காங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு. காளையர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் பார் 1 நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
அப்ப 2 பேர் வாழை பிடிச்சுன்னா மாடு வெட்டி நிரூபிச்சு விடுவேன், பாத்துங்க.
ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நடந்து முடிந்த சுற்றில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு PL Shanmuga Thevar அவரது ராமர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாடுபிடி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.